புதுச்சேரியில் கூடுதல் வகுப்புகள் என்ற பெயரில் மாணவர்களை தனியார் பள்ளிகள் மன உளைச்சலுக்கு ஆளாக்குவதாக சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் குற்றம் சாட்டியுள்ளார். புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழக மாநாட்டு அரங்கில் நடைபெற்ற சர்வதேச உளவியல் மாநாட்டில் மத்திய அமைச்சர் எல் முருகன், புதுச்சேரி சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், புதுச்சேரி உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த மாநாட்டில் பேசிய சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் படிக்கும் மாணவர்களுக்கிடையே சிந்தனைகள் மற்றும் செயல்பாடுகளில் வேறுபாடு உள்ளதாக தெரிவித்தார். தனியார் பள்ளியை பொறுத்தவரை ஒன்பதாம் வகுப்பு படிக்கும் போதே பத்தாம் வகுப்பு பாடத்தை முடித்து விடுகின்றனர் எனவும், அத்துடன் பொதுத் தேர்வுக்கு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே மாணவர்களை தயார்படுத்துகின்றனர் எனவும் தெரிவித்தனர். இதனால் தனியார் பள்ளி மாணவர்களுக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பயிற்சி கிடைப்பதில்லை எனவும் அவர் குறிப்பிட்டார். பெற்றோர்களை பொறுத்தவரை தங்களுடைய குழந்தைகள் பொறியாளராக, மருத்துவராக படித்து பட்டம் பெற வேண்டும் என்பதே நோக்கம் எனவும், காலை ஏழு முப்பது மணிக்கு பள்ளி செல்லும் மாணவர்கள் இரவு ஒன்பது முப்பது மணிக்கு தான் வீடு திரும்புகின்றனர் எனவும் அவர் தெரிவித்தார்.